மகாபாரதத்தில் ராஜமாதாவாக விளங்கிய சத்தியவதியின் பிறப்பின் ரகசியம் இதோ. உபரிசாரவாசு என்ற மன்னன் ஒருநாள் வானூர்தியில் பயணித்துக் கொண்டிருந்தான். தன் மனைவியை நினைத்து பரவசத்தில் ஆழ்ந்து அறியாமலே தனது உயிரணுக்களை வெளிவிட்டான். அந்த உயிரணுக்கள் ஒரு இலையிலே விழுந்தன. அதை அருகிலிருந்த ஒரு பருந்துக்கு கொடுத்து, இதை என் மனைவியிடம் சேர்ப்பிக்க வேண்டும் என்று மன்னன் ஆணையிட்டான். ஆனால் வழியில் மற்றொரு பருந்து தாக்கியதால் அந்த துளிகள் கீழே விழத் தொடங்கின. அதில் ஒரு துளி யமுனா நதியில் விழுந்தது. அந்த நேரத்தில் ஒரு அப்சரஸ் பெண் மீனாக சாபம் பெற்று அங்கு அலைந்து கொண்டிருந்தாள். வானிலிருந்து விழுந்த அந்த துளியை அவள் விழுங்கி கருவுற்றாள். சில நாட்களுக்குப் பிறகு மீனவர்கள் வீசிய வலையில் அந்த கருவுற்ற மீன் சிக்கியது. நொறுக்கி பார்த்தபோது அதில் இரண்டு குழந்தைகள். மீனவர்கள் அதிர்ந்தனர். ஆண் குழந்தையை மன்னரிடம் கொடுத்தனர். பெண் குழந்தையை மீனவர் தலைவன் தசராஜன் தத்தெடுத்து அவளுக்கு சத்தியவதி என்று பெயரிட்டார். ஆனா ஆண்டுகள் கழித்து யமுனையின் நறுமணம் கமழும் இடத்தில் சந்தனு மன்னன் அவளைக் கண்டு பிரமித்தார். அந்த நறுமணத்திற்காகவே யோஜன கந்தி என்ற பெயராலும் அழைத்தார்.